அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும், அதற்கான கிரக நிலை என்ன என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அப்படி பார்த்து வரும் வரிசையில் இன்று கன்னி லக்னக்காரர்களுக்கு எந்த கிரக நிலை இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு அமையும் என்று பார்ப்போம். ஜோதிடத்தில் இல்லாதது நடக்காது. ஜோதிடம் எப்போதும் பொய்யில்லை. நீங்கள் வீடு வாங்குவதற்கோ நிலம் வாங்குவதற்கோ முன்பு ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பித்து உங்கள் பெயரில் வாங்கலாமா என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். அதேபோல் எந்த வீதியில், தெற்கு வடக்கு வீதியிலா கிழக்கு வடக்கு வீதியிலா, எந்த வீதியில் வாங்கலாம், அங்கு வாங்கும்போது கூட கிழக்கு வாசலா வடக்கு வாசலா மேற்கு வாசலா தெற்கு வாசலா என்பதை தெரிந்து கொண்டு வாங்க வேண்டும். இவை அனைத்தும் அவரவர் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். இவர் பெயரில் வீடு வாங்கலாம் வாங்கக்கூடாது என்பதும் சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே இதை பற்றி தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்பாயின்மெண்ட் வேண்டும். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. இந்த நம்பர்களுக்கு நீங்கள் அழைக்கலாம். இப்போது நாம் கன்னி லக்னக்காரர்களுக்கு வீடு வாங்க தேவையான ஒரு கிரக நிலைகளை மட்டும் சொல்கிறேன். அந்த ஜாதகத்தில் வேறு கிரக நிலைகளும் இருக்கலாம். அதற்கு அவரவர் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். இப்போது நான் சொல்லுகின்ற கிரக நிலை இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வீடு அமைந்துவிடும் சொந்தமாக. அதாவது லக்னாதிபதி புதன் லக்னத்திற்கு நாலாம் இடமான தனுசு ராசியில் அமர வேண்டும். இவர் பூராடம் நட்சத்திரம் பாத பாதம் ரெண்டில் அமர வேண்டும். நவாம்சத்தில் கன்னிராசியிலேயே வர்க்கோத்தமம் பெற்று அமர்வார். மேலும் நாலாம் அதிபதி குரு, இந்த குரு பகவானானவர் மேச ராசியில் கேது சாரமான அஸ்வினி நாளில் அமர வேண்டும். நவாம்சத்தில் மேச ராசியில் இவர் அமர்வார்.
நவாம்சத்தில் இவர் கடகராசியில் அமர்வார். இந்த குருவானவர் நாலாம் பாதம் அல்லவா? மேலும் செவ்வாயானவர் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான மகர ராசியில் உச்சமாக அமர வேண்டும். இவர் உத்திராட நட்சத்திரம் பாதம் ரெண்டில் அமர இவர் நவாம்சத்திலும் மகர ராசியிலேயே வருவார், வர்க்கோத்தமாக அமர்வார். இந்த கிரகநிலை உள்ளவர்கள் சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாயை சனி பகவான் பார்த்தாலோ அல்லது சனி பகவானானவர் செவ்வாயின் வீட்டில் இருந்தாலோ இவர்கள் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடாது. கட்டிய பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுவே இவர்களுக்கு நன்மை தரும். புது வீடு கட்ட வேண்டும் என்றால் இடம் வாங்கி வீடு கட்டுவது என்றால் அங்கு சனி பகவானின் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி சனி பகவான் தொடர்பு ஏற்படும் போது பழைய கட்டிய வீட்டை வாங்கி அதற்கு நம்ம அதில் நமக்கு தேவையான ஆல்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம். அப்படி செய்யும்போது இவர்களுக்கு அது சு அந்த வீட்டில் சுகமான வாழ்க்கை அமையும். இவை அனைத்தையும் ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு செயல்படுவது என்பது மிகவும் நல்லதாக இருக்கும். ஜோதிடர் என்பவர் சரியான வழிகாட்டுதலுக்கு உரியவர். தவறு செய்யும் மனப்பான்மை உள்ள ஜோதிடர்கள் அவ்வளவாக இருக்க மாட்டார்கள். இது ஒரு தன்னலமற்ற சேவையாகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலைகள் வீடு வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கிறதா என்பதை ஜோதிடர் மட்டுமே சொல்ல முடியும். நான் சொல்வது ஒரு கிரகநிலை மட்டும்தான். கவனம் கொண்டு செயல்படுங்கள். அனைவரும் தெய்வ அருள் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.